தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது கலிப்பாவின் வகைகள் குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாங்க. பொதுவாக கலிப்பாவினுடைய உறுப்புகள் ஆறு அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். தரவு, தாழிசை, தனிச்சொல், சுரிதகம், அராகம், அம்போதரங்கம் அப்படின்னு கலிப்பாவுக்கு ஆறு உறுப்புகள் இருக்குங்க. சரி, இந்த ஆறு உறுப்புகள் எந்த வகையில் அமைகிறது அப்படிங்கிறத வைத்து நம்ம அதனுடைய வகைகளை எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ பொதுவாக கலிப்பாவினுடைய வகைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரும் பிரிவுகள் மூன்று இருக்குங்க. ஒன்று ஒத்தாழிசை கலிப்பா, இரண்டு வெண்கலிப்பா, மூன்று கொச்சக கலிப்பா. இப்படி மூன்று பெரும் பிரிவுகள் இருக்குங்க. இதில் ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு எடுக்கும் பொழுது அது மூன்று வகையாக இருக்குது. இந்த மூன்று வகையும் மிக எளிமையாக நம்ம நினைவில் வைத்து கொள்ளலாம். இப்போ ஒத்தாழிசை கலியில் நேரிசை ஒத்தாழிசை களி, அம்போதரங்க ஒத்தாழிசை களி, வண்ணக ஒத்தாழிசை களி அப்படின்னு ஒத்தாழிசை களி மூன்று வகைப்படும் சொல்கிறோம். சரி, இது எப்படி இந்த மூன்று வகை அப்படிங்கும் பொழுது ஒன்றுமே இல்லை. இப்போ மேலே நம்ம கலிப்பாவினுடைய உறுப்புகள் ஆறு அப்படின்னு படிக்கிறோம் இல்லைங்களா? இந்த ஆறு உறுப்புகளில் நேரிசை ஒத்தாழிசை கலிப்பான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஆறில் நான்கு உறுப்புகள் வரும். ஒன்று தரவு, அடுத்தது பார்த்திங்கன்னா தாழிசை, அடுத்தது தனிச்சொல், அடுத்தது சுரிதகம். இந்த மாதிரி நான்கு உறுப்புகள் வரும். அது வந்து நேரிசை ஒத்தாழிசை களி. இந்த நான்கும் நிரல் பட வரும். எப்படி? முதலில் ஒரு தரவு வரும், அதுக்கு பிறகு மூன்று அடுக்கி ஒரு பொருள் மேலே மூன்று அடுக்கி சொல்லக்கூடிய மூன்று தாழிசை வரும். தரவு ஒன்று, தாழிசை மூன்று, அடுத்து தனிச்சொல், பிறகு சுரிதகம். இது நிரல் பட வருவது தான் நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. இதை தான் நம்ம அதாவது இப்போ பாருங்கள் காரிகையில் சொல்லுவோம். தர ஒன்று, தாழிசை மூன்று, தனிச்சொல் சுரிதகமாய் நிரல் ஒன்று நேரிசை ஒத்தாழிசை களி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு தரவு வரணும், அதற்கு பிறகு தரவை தொடர்ந்து ஒரு பொருள் மேலே மூன்று அடுக்கிய மூன்று தாழிசை வரணும், அதற்கு பிறகு ஒரு தனிச்சொல் வரும், அதற்கு பிறகு ஒரு சுரிதகம் வரும். இந்த வரிசைப்படி வர்றது தான் நேரிசை ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு சொல்லுவோம். சரி, இரண்டாவது அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பா. இது என்ன அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பால ஐந்து உறுப்புகள் வரும். தரவு, தாழிசை, அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம். இந்த வரிசைப்படி அமையிறத அம்போதரங்க ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக மூன்றாவதாக இருக்கிறது வண்ணக ஒத்தாழிசை கலிப்பா.
இதில் ஆறு உறுப்புகளுமே வரும். தரவு, தாழிசை, அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், சுரிதகம். இந்த மாதிரி ஆறு உறுப்புகளும் வரிசைப்பட அமைவதை வண்ணக ஒத்தாழிசை கலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அசையடி முன்னர் அராகம் வந்து எல்லா உறுப்பும் உண்டேல் வசையரு வண்ணக ஒத்தாழிசை களி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கலிப்பாவினுடைய பெரும் பிரிவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒத்தாழிசை கலிப்பா, வெண்கலிப்பா, கொச்சக கலிப்பான்னு இருக்கு. அதில் ஒத்தாழிசை கலிப்பா மூன்று வகை: நேரிசை ஒத்தாழிசை, அம்போதரங்க ஒத்தாழிசை, வண்ணக ஒத்தாழிசை. நேரிசை ஒத்தாழிசையில் நான்கு உறுப்புகள் இடம்பெறும். அம்போதரங்க ஒத்தாழிசை கலியில் ஐந்து உறுப்புகள் இடம்பெறும். வண்ணக ஒத்தாழிசை கலிப்பால ஆறு உறுப்புகளுமே இடம்பெறும். இந்த காரிகை படித்தோம் அப்படின்னா நமக்கு அது மிக எளிமையாகவே இருக்கும் பாருங்க. தர ஒன்று, தாழிசை மூன்று, தனிச்சொல் சுரிதகமாய் நிரலொன்று நேரிசை ஒத்தாழிசை களி அப்படின்ட்டு இருக்க. நீர்த்திரை போல் மரபொன்று நேரடி முச்சீர் குரல் நடுவே மடுப்பின் அது அம்போதரங்க ஒத்தாழிசை கலிங்க. அது என்ன அம்போதரங்க ஒத்தாழிசை களி அப்படின்னு அந்த பேர் என்ன குறிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதுங்க நம்ம கலிப்பாவினுடைய உறுப்புகளுக்கு வரும். இப்போ அம்போதரங்கம் அப்படின்னா அம்புனா நீருங்க, தரங்கம்னா அலைங்க. இப்போ அலை பார்த்தோம்னா ஆரம்பத்தில் உயரமாக வந்து கரையை நெருங்க நெருங்க குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நார்ச்சீரடி, முச்சீரடி, இரு சீரடி இந்த மாதிரி சீர்கள் அப்படியே அலை மாதிரி என்ன ஆகணும், உயரமாக இருந்து அப்படியே குறைந்து கொண்டே வர்றதுனால தான் இது அம்போதரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. நீர்த்திரை போல், அந்த நீர் அலை போல நேரடி முச்சீர் குரல் நடுவே. நேரடினா நான்கு சீருங்களா, முச்சீர்னா மூன்றா, குரல்னா இரண்டா, அந்த மாதிரி நான்கு மூன்று இரண்டுன்னு இப்படி குறைந்து வர்றது. இந்த மாதிரி வர்றது தான் அம்போதரங்க ஒத்தாழிசைன்னு சொல்லுவாங்க. அசையடி முன்னர் அராகம் வந்து எல்லா உறுப்பும் உண்டேல் வசையரு வண்ணக ஒத்தாழிசை களி அப்படிங்கிறாங்க. அம்போதரங்கத்துக்கு முன்னாடி அராகங்கிற உறுப்பு வந்து எல்லா உறுப்புமே இடம்பெற்றிருந்தால் அதை வண்ணக ஒத்தாழிசை களி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கலிப்பாவினுடைய வகையில் நம்ம பார்த்தது ஒத்தாழிசை கலிப்பா அவனுடைய வகையை மட்டும் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த காணொளியில் நம்ம அடுத்து இருக்கக்கூடிய வகைகளை பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.